அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய ஆன்மீக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொல்லை இரும்பிறவி நீக்கும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதோ எல்லை மறுவா நெறிவழித்து வாதவூர் எங்கோமான் திருவாசகம் என்னும் தேன். மெய்யன்பர்களே, சாயுச்சிய முக்தி. இந்த சாயுச்சிய முக்தி என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்வதற்கு முன்னால் Rani Balamurugan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. அன்பர்களே, மதுரைக்கு அருகிலே இருக்கக்கூடிய திருவாதவூர், இது மாணிக்க வாசக பெருமான் திரு அவதாரம் செய்ததால் மிகவும் புகழ்பெற்ற ஒரு புண்ணிய சேஸ்திரமாக ஆனது. அப்படிப்பட்ட இந்த புண்ணிய தலத்திலே அவதாரம் செய்தவர் நம்முடைய மாணிக்க வாசக பெருமான். அரிமர்த்தன பாண்டிய மன்னனிடம் முதலமைச்சராக பணியாற்றினார். குதிரை வாங்கச் சென்ற அவரை எம் பெருமானாக இருக்கக்கூடிய சிவபெருமான் ஞான ஆசிரியராக இருந்து தடுத்தாட்கொண்டார். அப்படி தடுத்தாட்கொள்ளப்பட்ட மாணிக்க வாசக பெருமான் பல்வேறு திருத்தலங்களிலே சென்று 658 பாடல்களை கொண்ட திருவாசகம் என்று சொல்லப்படக்கூடிய அற்புதமான ஒரு நூலினை இயற்றினார். அன்பர்களே, இந்த 658 பாடல்களை கொண்ட இந்த திருவாசகத்தோடு அவர் சிதம்பரத்திலே இருக்கக்கூடிய அந்த நடராஜருடைய கோயிலுக்கு போகின்றார். அந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, அந்த தில்லைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, அந்த கோயிலுக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஒரு திருமடத்திலே தங்கி இருக்கின்றார். அவர் தங்கி இருந்த நாளோ ஆனி மாதம் ஆயில்ய நட்சத்திரம். அந்த ஆயில்ய நட்சத்திரத்திலே எம் பெருமானாக இருக்கக்கூடிய சிவபெருமான் ஒரு வேதியராக, ஒரு அந்தணராக வடிவமெடுத்து மாணிக்க வாசக பெருமானிடம் வந்து, ஐயா, தாங்கள் எழுதிய திருவாசகத்தை எல்லாம் நான் ஏட்டிலே எழுதி வைத்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன், அதை சொல்லுங்கள் என்று சொன்னார். சொன்ன உடனே சிவபுராணம் தொடங்கி அச்சோபதியம் வரைக்கான அந்த 51 பதியங்களையும் நம்முடைய மாணிக்கவாசக சுவாமிகள் சொல்ல சொல்ல அதை தன்னுடைய கையினாலே அந்தணர் வடிவத்திலே வந்த சிவபெருமான் அந்த ஏட்டினிலே எழுதி கொள்கிறார். எழுதி முடித்த உடனே, அந்த பாடல்கள்லாம் எழுதி முடிக்கப்பட்ட உடனே திரு மாணிக்கவாசகர் சொல்ல திருச்சிற்றம்பலமுடையான் கைப்பட எழுதியது என்று எழுதி கையெழுத்து போட்டுவிட்டு அதை சென்று விடுகின்றார். அதை கொண்டு சென்று சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய பொன்னம்பலத்திலே வைத்து விடுகின்றார். மறுநாள் தில்லையிலே இருக்கக்கூடிய தீட்சிதர்கள் எல்லாம் அந்த பொன்னம்பலத்தானை, அந்த பொற்சபையிலே ஆடக்கூடிய அந்த சிவபெருமானை தரிசிப்பதற்காக அந்த பொன்னம்பலத்தை திறக்கிறார்கள். அப்பொழுது அங்கே சிவபெருமானுக்கு முன்னால், அந்த ஆடல் அரசனுக்கு முன்னால் எண்ணற்ற ஏட்டுச்சுவடிகள் இருக்கின்றது. அதை பார்க்கிறார்கள். அதற்கு கீழே மாணிக்கவாசகர் சொல்ல சிற்றம்பலையான உடையான் எழுதியது என்று எழுதி கையெழுத்திட்டிருக்கின்றது. அப்பொழுது யார் இப்படிப்பட்ட அதிசயத்தை செய்தார்களோ என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற பொழுது சிவபெருமான் அசரீரியாக மாணிக்க வாசகர் சொல்ல அதை யாமே கைப்பட எழுதியது என்று சொல்லுகின்றார். உடனே அந்தணர்களெல்லாம் சென்று, தில்லைவாழ் அந்தணர்கள் அனைவரும் சென்று மாணிக்க வாசகரை எதிர்கொண்டு அங்கே சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்குள்ளே அழைத்து வருகிறார்கள். பகவான் நம்முடைய மாணிக்கவாச சுவாமிகளோ பகவானுக்கு அருகிலே இருக்கக்கூடிய அந்த கிழக்கு வாசல் வழியாக அந்த திருக்கோயிலுக்குள்ளே வருகின்றார். வந்தவுடனே அங்கே இருந்த அன்பர்களெல்லாம் கேட்கிறார்கள், இந்த பாடலுக்கான பொருள் என்ன என்று கேட்கிறார்கள். இந்த பாடலுக்கு பொருள், அதோ இங்கே தில்லையிலே கூத்தாடி கொண்டிருக்கின்றானே இந்த சிவபெருமான் தான் இதற்கெல்லாம் பொருள் என்று மாணிக்கவாச சுவாமிகள் சொல்லுகிறார். அதாவது இந்த பாடல்களை எல்லாம் சிவபெருமான் ஏன் எழுதி வாங்கி கொண்டார் என்று தெரியுமா? நம்முடைய மனோமணியத்தை பாடிய நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கிளிலொழுகும் என்று அந்த பாடல் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த மனோமணியத்தை எழுதிய சுந்தரம் பிள்ளை சொல்லுவார், ஊழிக்காலத்திலே தனிமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக, தனக்கு ஒரு துணை வேண்டும் என்பதற்காக வேண்டி சிவபெருமானே அந்த பாடல்களை எல்லாம் தன்னுடைய கைப்பட எழுதி வைத்துக் கொண்டார் என்று சொல்லுவார். அத்தகைய சிவபெருமானுடைய கையினாலே எழுதப்பட்ட பெருமைமிக்க நூல் திருவாசகம். அப்படி இந்த திருவாசகத்துக்கு பொருள் இந்த இறைவன்தான் என்று மாணிக்கவாசகர் சொல்லி முடித்தவுடனே அப்படியே தில்லையிலே கூத்தாடுகின்ற அந்த கூத்தரசனோடு இரண்டர மாணிக்கவாசகர் அனைவரும் பார்த்து கொண்டிருக்க இறைவனோடு இரண்டர கலந்து விடுகின்றார். இந்த முக்தி நிலைக்குத்தான் சாயுக்சிய முக்தி என்று பெயர். இறைவனோடு இரண்டர இருந்த உருவத்தோடு இறைவனோடு கலந்து விடக்கூடிய அந்த தன்மைக்குத்தான் சாயுக்சிய முக்தி என்று பெயர். இப்படிப்பட்ட சாயுக்சிய முக்தி பெற்று நம்மையெல்லாம் பிறவாத பேரின்ப நிலைக்கு கொண்டு சென்ற மாணிக்கவாசக சுவாமிகளுடைய திருவடிகளை வணங்குகின்றோம். இந்த இனிய ஆனி மகம் நாளிலேதான் மாணிக்க வாசகர் சிவபெருமானோடு இரண்டர கலந்தார். அவருடைய திருவருளும் குருவருளும் அன்பர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.